ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வருஷம் முடிய போகுது இல்லைங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி கேலண்டர்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அட்டை கேலண்டர் வந்து தூக்கி போடாமல் அது நிறைய டிப்ஸ் கிச்சனில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் எதுக்குன்னு பார்த்துடலாங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் கார்னரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் நான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா கிச்சன் கவுண்டர் டாப் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்டில் டக் டக்குன்னு எடுக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒருவேளை கிச்சன் கவுண்டர் டாப் ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஸ்டாண்ட் இன்னும் வாங்கலாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கார்னரில் வந்து அந்த ஆயில் பாட்டிலெல்லாம் நம்ம எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அது வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இந்த இடத்துல வைப்போம். அது வந்து நம்ம அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி அந்த கேலண்டர் அட்டை இருக்குது இல்லைங்களா, அது கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தோசைக்கல்லெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம அப்படியே கீழே வச்சோம் அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேலண்டர் அட்டை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்குங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வால் டைல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது எவ்வளோ தான் நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணாலும் நான் லாஸ்ட் வீக் தாங்க க்ளீன் பண்ணேன். அந்த வீடியோ கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல இந்த மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கும் போதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் கேலண்டர் அட்டை இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. நம்ம தாளித்து முடிச்சதுக்கப்புறம் கூட எடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதுக்கப்புறம் கூட எடுத்து இப்போ பூரி சுடும்போதும் சரி, வடை இந்த மாதிரியெல்லாம் நம்ம போட்டு எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த புகை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. காற்று காலத்துலலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் பண்ணி வைக்கவும் முடியாது. நம்ம ஓப்பன் பண்ணியும் வைக்கணும். அதே சமயம் கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த காற்றுக்கு வந்து தீ அங்கங்கே அணையிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே மட்டும் மேலே இந்த மாதிரி அந்த கேலண்டர் அட்டை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா புகையும் வெளியே போகும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா காற்றும் ரொம்ப வீட்டுக்குள்ளே வராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. மோஸ்ட்லி இந்த டிப் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம அம்மா பாட்டி காலத்துலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டிப் தான். இந்த மாதிரி சிலிண்டரெல்லாம் நம்ம அப்படியே கீழே வச்சோம் அப்படின்னா கீச்சல் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து கூட்டும் போது நகர்த்தறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீடு மாப் போடுறோம், கூட்டுறோம், அந்த மாதிரி டைமில் ஃபுல் சிலிண்டராக இருந்தாலும் சரி ஹாஃப் சிலிண்டராக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் நகர்த்துறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பழைய கேலண்டர் அட்டை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு இருந்தால் கூட தாராளமாக எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய டிப் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா கூட்டும் போது மாப் போடும் போதெல்லாம் நகர்த்தி கூட்டுறதுக்கு மாப் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
இப்போ நெக்ஸ்ட் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம், இல்லை தண்ணி கம்மியாக சேர்த்துனா கூட தக்காளி சட்னியெல்லாம் கொஞ்சம் சூடாக நம்ம போட்டு அரைக்கும் போது ஃபுல்லாக தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி கேலண்டர் அட்டை எடுத்து வைக்கிறதுக்கு நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு கூட நினைப்பீங்க. அந்த க்ளீன் பண்ணுற டைம் வந்து ரொம்ப அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் கூட நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். பட் இது வந்து ரெண்டு செகண்ட் கூட இல்லைங்க. இந்த மாதிரி அட்டை எடுத்து வைக்கிறீங்க, நீங்கள் ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் மிக்சி ஜார் வந்து எடுத்து சிங்கில் போடுற கேப்பில் கூட நீங்கள் இந்த அட்டையை எடுத்துடலாங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அட்டையை எடுத்து வச்சுட்டு இருக்கணுமா அந்த மாதிரி நினைக்காம வீடு க்ளீனாக கிச்சன் நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அட்டை நீங்கள் தாராளமாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த அட்டையை மட்டும் எடுத்துடலாங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். சட்னி அரைக்கிறது கூட டக்குன்னு ரெடி பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரி மாவு அரைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அரிசியில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம். அந்த மாதிரி டைம்லாம் ஃபுல்லாக நம்ம தெரிக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதனால் கிரைண்டருக்கு பின்னாடி கூட நீங்கள் அந்த அட்டையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அடிக்கடி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? கீழே பாருங்கள் புதுசு மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நான் ஷீட் போட்டிருக்கேன். அந்த மாதிரி ஷீட் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கேலண்டர் அட்டை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் இருக்கிறதுனால இதை அப்படியே வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்து கேலண்டர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணும்போது அதை தூக்கி போட்டு புது கேலண்டர் அட்டை எடுத்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. பூரி சுடும்போது கண்டிப்பாக நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறோமோ இல்லையோ கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னா சப்பாத்தி மாவு பிசையணும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மிஷினில் வந்து எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? எண்ணெய் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே சிந்துற மாதிரி இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி அட்டை தூக்கி போடாமல் அது மேலே வச்சு நீங்கள் வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம அந்த அட்டையை மட்டும் எடுத்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாங்க. கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. காலையில் டைமெல்லாம் நம்ம பூரி சுடும்போது அதெல்லாம் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் ஒவ்வொரு டைம் வந்து காலையில் அவசர அவசரமாக சமைக்கும் போது அது ஒரு டவல் வச்சுலாம் தொடச்சி எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ கீழே பாருங்கள் லைட்டாக அங்கங்கே சிந்தி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. பூரி மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி மாவு போட்டு தேய்க்கும் போது கூட எல்லா இடத்துலையும் சிந்துற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதுக்கு வந்து நீங்கள் இந்த அட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மந்த்லி கேலண்டர் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஷீட் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் எந்த டிப் யூஸ் பண்ணலாம். லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது வந்து அந்த கேலண்டர் அட்டை யூஸ் பண்ணுறதோட மந்த்லி கேலண்டர் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே யூஸ் பண்ணும்போது எவ்வளோ தான் நம்ம க்ளீனாக வச்சாலும் ஒவ்வொரு டைம் கூட்டும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா அங்கங்கே அந்த குப்பை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு ஷீட் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு இதுக்கு தாராளமாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிட்டேங்க. ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு ஷீட் கட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் நாலஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நாலஞ்சும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. தக்காளி பழம் நீங்கள் வெளியில் வைக்கிற ஐடியா இருந்தால் கூட தக்காளி பழம் அழுகுச்சுன்னா கீழே ஃபுல்லாக சிந்திட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஷீட் மட்டும் நம்ம தூக்கி போட்டுட்டு மாற்றிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப் இந்த டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.